அனைவருக்கும் வணக்கம் வித்தியாசமாக தமிழில் நல்லா பேசுறீங்க ஆல் தி பெஸ்ட் பாருங்க அது கூட ஆல் தி பெஸ்ட் இங்கிலீஷ் வாசலில் கொடுத்த கமர்கட்லேருந்து கமலா தேட்டர் ஸ்டேஜ் வரைக்கும் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும் அதுதான் பார்த்திபன் சார் அவர் ஆட்னரியாக ஏதோ ஒன்று பண்ணிட்டா அதுதான் இனிமேல் வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லாத்தையுமே பண்ணிட்டாரு

அருவி ஜீவி புதுசாக அப்படின்லாம் இப்போ சொல்கிறதில்ல ஒரு பெரிய பார்த்தி புதுசாக திங் பண்ணுறாரு அந்த மாதிரி திட்டத்துக்கு கூட உங்கள் பேர் தான் வருது அந்த அளவுக்கு வாழ்த்துக்கள் சார் ஆனால் உண்மையான விஷயம் என்னன்னா இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது அந்த பதிமூணு பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பதிமூணு சாதனையாளர்கள் அதுவும் டீன் ஏஜில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமும் பெருமையாகவும் இருக்குது அவர் காலத்தில் நம்மளும் டைரக்டராக இருக்கிறது அப்படின்றதெல்லாம் ஏன்னா யூஸ்வலாக ஒரு நாலு பேர் யாராவது கூப்பிட்ணாலும் கூட ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு நேரத்துக்கு வருவாங்க வந்தாலும் சீக்கிரம் போகணுன்னு சொல்லுவாங்க அந்த என்ன மாதிரி அதனால் இவங்களெல்லாம் வச்சு மேய்க்கிறதுக்கு இந்த குழந்தைகள் பெற்று அப்படின்னு சொல்லிட்டு அதில் அந்த பதிமூணு சாதனையாளர்களை பிடிச்சது வந்து பெரிய விஷயம் அது உண்மையாக நம்ம கார்கி அவ சொன்ன மாதிரி இந்த பதிமூணு குட்டிகளை வச்சுக்கிட்டு எப்படி மேய்ச்சாரு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை அதை அதோட பெருசா இருக்கும் பஞ்சு பஞ்சு தான் அவருக்கு யோகி பாபு மாதிரி ஏதாவது ஒண்ணு சொன்னா அதுக்கு ஏதாவது வேற போடணுன்ட்டு உடனே திங்க் பண்ற ஆளுங்க சரி என் வாழ்த்துக்களை தவிர வேற என்ன சொல்றது இமான் சார் இன்னையுடைய என்னுடைய விழாநாயகன் அவர் கூட நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒரு படம் அப்புறம் ரெகுலரா எங்களுக்குள்ள டச் இருக்கு வாட்ஸ்அப் டெய்லி அனுப்புவாரு எல்லாத்தையும் முடிச்சுட்டு எந்த வாட்ஸ்அப் இருந்தாலும் பிரைஸ் லார்ட் அப்படின்னு போடுவாரு அது ரஹ்மான் வந்து எல்லா புகழும் இறைவனுக்கு அப்படிங்கறதுதான் இவரு பிரைஸ் லாட் போடுறது அந்த மாதிரி ஒரு தெய்வ நம்பிக்கை இல்லை அயராத உழைப்பாளி வந்து ரொம்ப சின்ன வயசுல மியூசிக் டிரெக்டரா வந்தவர் இன்னைக்கு வரைக்கும் கொடி நாட்டிக்கிட்டு இருக்கார் அப்படின்னா அது வந்து அவருடைய உழைப்பு தான் அது நம்ம பாராட்டியே ஆகணும் மற்றபடி குழந்தைகள்லாம் நான் படம் பார்த்துட்டு ஒரு ஒருத்தர் பேரா சொல்லி அவங்கள வாழ்த்தணும்னு ஆசைப்படுறேன் நிறைய பேசணும்னு நினச்சேன் சார் உங்களை நேர பார்த்த உடனே எல்லாம் மறந்து ஏதாவது ஒரு பஞ்ச ஒன்று எக்ஸ்ட்ரையா சார் வாழ்த்துக்கள் சார் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அவர் மேலும் மேலும் நிறைய படங்கள் அடுத்தது என்ன பண்ண போறாரு அடுத்தது என்ன பண்ண போகிறாருன்னு அவர் திங்க் பண்ணுறாரு இல்லையோ நம்ம திங்க் பண்ணி நமக்கு இன்னொரு டயர்ட் அந்த அளவுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஏதாவது ஒன்று அடுத்தது இது இல்லை இது வேற ஏதோ ஒன்று அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணுற அளவுக்கு நம்மளை வச்சிட்றாரு அவர் நீண்ட ஆயிலோட நிறைய படங்கள் பண்ணோம் அதெல்லாம் நாங்கள பார்க்குறதுக்கு இருக்கணும் இந்த படங்கள் வந்த இந்த படம் இந்த ஹோல் டீமுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் பள்ள இறைவனை வாழ்த்தி நன்றி குணகு நன்றியுடன் வணக்கம் தேங்க்யூ